அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று ஒத்திக்கு வருது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. வீடு வந்து கீழ் வீடு தான். ஏரியா வந்து மதுரை யாகப்பா நகரில் வரும். ஒத்தி அமௌண்ட் வந்து பன்னெண்டு லட்சம். வீடு பெரிய வீடு தான். புரோக்கர் கமிஷன் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. டைரெக்டாக ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. ஒத்தி அமௌண்ட் வந்து பன்னெண்டு லட்சம். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து மதுரை யாகப்பா நகரில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். கார் பார்க்கிங் இருக்குது.